Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC general செக்ஷனில் பார்ட் பியில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன் ஷேக்ஸ்பியரில் the merchant of Venice. அந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அதை பிளாட்னு சொல்லுவாங்க. அந்த பிளாட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டனியோ. இந்த ஆண்டனியோ தான் வந்து த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டனியோவும் பேசினோவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த பேசினோ வந்து என்ன பண்ணுறாருன்னா போர்ஷியா அப்படின்றவங்களை வந்து லவ் பண்ணுறாரு. இந்த பேசினோ அந்த போர்ஷியாவை லவ் பண்ணுறாரு. ஆனால் அந்த போர்ஷியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவருக்கு வந்து பணம் தேவைப்படுது. ஃப்ரெண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த ஆண்டனியோ என்ன பண்ணுறாருன்னா ஷைலாக் அப்படின்றவர் வந்து போய் பார்க்குறாரு. இந்த ஷைலாக் யாருன்னா ஜட்ஜ் மணி லெண்டர். அந்த ஷைலாக் கிட்ட வந்து பணத்தை வந்து கடன் வாங்குறாரு. அப்போ வந்து ஷைலாக் வந்து ஆண்டோனி கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்குள்ள நீ வந்து என்னோட பணத்தை வந்து ஃபுல்லாக வந்து செட்டில் பண்ணிடணும், இல்லைன்னா உன்னோட மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பவுண்ட் ஆஃப் ஃப்ளெஷ்ஷை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துருவேன், செஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு பவுண்ட் ஆஃப் ஃப்ளெஷ் வந்து நான் வெட்டி எடுத்துருவேன் அப்படின்னு இந்த ஷைலாக் வந்து சொல்றாரு. அடுத்து இங்கே வந்து பேசினோடைய ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராட்டியானோ. இந்த கிராட்டியானாவும் போர்ஷியாவோடைய பேசினோடைய லவ்வர் இருக்காங்களே போர்ஷியா, அந்த போர்ஷியாவோட ஃப்ரெண்ட் ஆகிய போர்ஷியாஸ் மேடு நெரிசாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். போர்ஷியாஸ் மேடு வந்து யாருன்னா நெரிசா. இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இப்போ நம்ம போர்ஷியா கிட்ட போகலாம். இந்த போர்ஷியா வந்து போர்ஷியாவோட ஃபாதர் வந்து அவர் வந்து சாகர நிலைமையில இருக்காரு. அதாவது நான் சீக்கிரமாக சாக போகிறேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா டெஸ்ட் வைக்க போகிறார். டெஸ்ட் வைக்கிறார். அதாவது மாப்பிள்ளைய வந்து தேடுறாரு. அந்த டெஸ்ட் என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 3 டெஸ்ட் வந்து நடக்குது. அதில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து என்னன்னா பிரின்ஸ் ஆஃப் மொராக்கோ வராரு. அங்கே வந்து 3 கேஸ்கெட் இருக்குது, 3 பொட்டி இருக்குது. ஒவ்வொரு பொட்டியிலும் ஒவ்வொன்று இருக்கும். அது யார் வந்து கரெக்டான பொட்டியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, அது யார் கரெக்டான பொட்டி செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து போர்ஷியா வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ட்டு இந்த போர்ஷியா ஃபாதர் வந்து சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் ஆஃப் மொராக்கோ வராரு. அவர் வந்து தங்க கேஸ்கெட், அதாவது கோல்டு கேஸ்கெட் வந்து செலக்ட் பண்ணுறாரு. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டை ஓடு ஸ்கல்லும் ஒரு வார்னிங்கும் இருக்குது. அடுத்து பிரின்ஸ் ஆஃப் ஆர்கான் வர்றாரு. இவர் வந்து சில்வர் கேஸ்கெட்டை வந்து தேர்வு செய்கிறாரு. இந்த சில்வர் கேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரியாட் ஆஃப் அன் இடியட் அப்படின்ட்டும் ஒரு அனதர் ஒன் வார்னிங்கும் இருக்குது. அடுத்து கடைசியாக யார் வராங்கன்னா பேசினோ, நம்ம ஹீரோ வந்துட்டார். இவர் வந்து let casket வந்து செலக்ட் பண்ணுறாரு. இந்த லெட் கேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னா போர்ஷியாவோட பிக்சரும் போர்ஷியாவை நீ வந்து மனைவியே எடுத்துக்கலாம் அப்படின்னு அதில் போயிருக்கு. இதை எடுத்து பேசினை வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாரு. அடுத்து இங்கே வந்து சந்தோஷத்தில் இருக்கும்போது திடீர்னு ஆண்டோனியோ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆண்டோனியோக்கு வந்து ஒரு லெட்டர் வருது.
இந்த ஆண்டோனியோக்கு வந்து ஒரு லெட்டர் வருது. அது என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டோனியோடைய ஷிப்பு வந்து கடலில் வந்து மூழ்கிருச்சு. அதனால வந்து கடலை மூழ்கினால இவர் வந்து மிகப்பெரிய நஷ்டத்துக்கு வந்து ஏற்பட்டார் ஆண்டோனியோ. அதனால அவரால் என்ன பண்ண முடியல, ஷைலாக் கிட்ட வாங்கின கடனை வந்து செலுத்த முடியல, திரும்ப செலுத்த முடியல. யார்கிட்ட வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியல ஆண்டோனியோவால? ஷைலா கிட்ட வாங்கின கடனை வந்து திரும்ப செலுத்த முடியல. யாராலன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டோனியோவால. அடுத்து வந்து போர்ஷியா. இந்த போர்ஷியா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டோனியோ வந்து நமக்கு பேசினோக்கு உதவி செய்யறதுக்காக தானே கடன் வாங்கினாரு. இப்போ வந்து ஆண்டோனியோவாலவே கடன் செலுத்த முடியல, ஷைலாக்கு வந்து கேட்க போறாரு. அதனால சொல்லிட்டு போர்ஷியா வந்து ஷைலா கிட்ட வந்து ஒரு மணி வந்து ஆஃபர் பண்றாரு. நான் வந்து உங்க கடன் வந்து செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு போர்ஷியா வந்து இப்படி சொல்றாங்க. ஆனா வந்து இந்த ஆண்டோனியோ என்ன சொல்ற, இந்த ஷைலாக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அக்ரிமெண்ட் இருக்கு என்கிட்ட, அந்த பாண்டு படி தான் நான் நடந்துக்குவேன், அதனால எனக்கு தேவை வந்து அவனுடைய பவுண்ட் ஆஃப் ஃப்ளெஷ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து இந்த ஷைலாக் வந்து புடிவாதமா இருக்காரு. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, தேர் ஹஸ்பண்ட் லீவ்ஸ் வெனிஸ். யாரோட ஹஸ்பண்ட் வந்து வெனிஸை விட்டு போகிறாங்க பார்த்தீங்கன்னா, போர்ஷியாவோட ஹஸ்பண்டும் நெரிசாவோட ஹஸ்பண்டும் இவங்க ரெண்டு பேரும் வந்து வெனிஸை விட்டு போகிறாங்க. அப்போ வந்து இந்த போர்ஷியா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து பின்பற்றி போகிறாங்க. யாரை பின்பற்றி போகிறாங்க? அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸை வந்து பின்பற்றி போகிறாங்க. போர்ஷியோட ஹஸ்பண்ட் ஆகிய பேசினோவும் நெரிசாவோடைய ஹஸ்பண்ட் ஆகிய கிராண்டியானோவும் இவங்க வந்து பின்பற்றி போகிறாங்க. பின்பற்றி வந்து மாறுவேஷத்துல இருந்து போகிறாங்க. போர்ஷியா வந்து என்ன மாறுவேஷத்துல போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேல் லாயர், ஒரு வக்கீலாக வந்து போகிறாங்க. நெரிசா வந்து அந்த வக்கீலுக்குடைய ஒரு கிளர்க்காக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. அடுத்து ஷேலாக். இந்த போர்ஷியா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இந்த போர்ஷியா வீட்டில் வந்து ஜெசிகா அப்படின்னு வந்து ஒருத்தவங்க வந்து அவங்க அப்பாவை விட்டு ஓடி வந்துட்டாங்க. இந்த ஜெசிகா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஷைலாக் இருக்காருல்ல, கடன் கொடுக்குறாரு, அந்த ஷைலாக்கோடைய பொண்ணு தான் இந்த ஜெசிகா. இந்த ஜெசிகாவும் லீரான்சோ அப்படின்றவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அதனால அவங்க ஜெசிகா வந்து வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க. அடுத்து ஷைலாக் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு வந்து கடன் தரல, அதனால கோர்ட்டுக்கு போயிட்டார் ஷைலாக். இப்போ வந்து நம்ம போக போகிறது கோர்ட்டுக்கு தான் போக போகிறோம். இந்த கோர்ட்டுக்கு பேர் என்னன்னா டியூக் கோர்ட். இந்த டியூக் கோர்ட்ல வந்து யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிரேட் மென் ஆஃப் வென்னிஸ் வந்து அவங்க வந்து குடியிருக்காங்க. வென்னிஸ்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து குடியிருக்காங்க. அடுத்து வந்து ஷைலாக். இந்த ஷைலாக் வந்து என்ன சொல்றாருன்னா, அவரோட ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாரு. எதுக்காக நான் பண்ணேன், எனக்குலாம் தேவையில்லை, எனக்கு பாண்டில் என்ன இருக்கோ அந்த பவுண்ட் ஆஃப் ஃப்ளெஷ் தான் வேணும் அப்படின்ட்டு இந்த ஷைலாக் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இங்கே வந்து அந்த ஷைலாக் கிட்ட யார் வாதாடிட்டு இருக்காங்க லாயரான்னு பார்த்தீங்கன்னா போர்ஷியா தான் வாதாடிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வாதாடுறாங்கன்னா, இந்த போர்ஷியா வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப பொறுமையாக வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது வந்து ஒரு கதை மாதிரி இருக்கும், அதை நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப பொறுமையாக சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியாக வந்து இந்த போர்ஷியா வந்து அவங்களுடைய வாழ்ந்த திறமையால் வந்து அந்த ஆர்குமெண்ட்டோடைய நேச்சரே வந்து ஃபுல்லாக வந்து மாற்றிடுவாங்க. நீங்கள் ஷைலாக் கிட்ட சொல்லுவாங்க, not of justice but of mercy அப்படின்னு வந்து யார் சொல்கிறாங்கன்னா போர்ஷியா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவை வந்து ஆண்டோனியோட ஒரு பவுண்ட் ஃப்ளெஷ் தான், நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அந்த கிறிஸ்டின் உடம்புல இருந்து ஒரே ஒரு சொட்டம் ரத்தம் கூட பூமியில வந்து விழக்கூடாது அப்படின்னு வந்து போர்ஷியா சொல்லுவாங்க. இதை கேட்டால் வந்து ஷைலாக் வந்து இப்படிதான் சட்டத்தில் இருக்கா அப்படின்னு ஷைலாக் கேட்பாரு. போர்ஷியா வந்து ஆமா அப்படின்னு சொன்னோடனே ஷைலாக் வந்து என்ன பண்றாருன்னா கோர்ட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. போர்ஷியா வந்து இந்த பேட்டில் வந்து வின் பண்ணிடுறாங்க. ஃபைனலாக வந்து எல்லாரும் வந்து மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி இந்த போர்ஷியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஷைலாக்கு வந்து பணம் கொடுத்து அனுப்பிடுவாங்க. இதோட வந்து இந்த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் முடியுது. இது வந்து நான் வந்து ஷார்ட்டாக வந்து எப்படி வந்து ஒரு டிராயிங் மாதிரி வந்து கொடுத்துருக்கேன், ஈஸியாக வந்து உங்களுக்கு புரியறதுக்காக. இந்த ஸ்டோரி வந்து முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு கிளான்ஸ் எதுக்கும் நீங்கள் வந்து புக்கில் வந்து ரெஃபர் பண்ணி ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. Thank you for watching this video. For more videos please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.